எத்தனை உயிர் போனாதான் இவங்க இது பண்ணுவாங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு காசு இல்லையா அங்க வேலைக்காரங்க இல்லையா வேலை செய்யறவங்க இல்லையா ஸ்டாஃப் இருக்காங்கல்ல அவங்களுக்கு எல்லாம் வேற என்ன வேலை எலெக்ஷன் வரும்போது மட்டும் அதை செய்யற இதை செய்யறேன்னு சொல்றாங்கல்ல இன்னும் எத்தனை உயிர் போனதுக்கு அப்புறம் இவங்க இந்த டிபார்ட்மெண்ட் சரி பண்ணுவாங்களாமா பெருசா உங்களுக்கு போஸ்ட் ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு உங்க டிக்கெட் இது பண்றதுக்கும் உங்களுக்கு படம் ஹிட் ஆகுறதுக்கு உங்களுக்கு இவங்க தேவை

Por marcha a la tropa de ஒண்ண முடிய அடிச்சு போட முடியோடயும் அடிச்சுக்கலாம் நான் பயப்படுற ஒரே ஒரு விஷயம் நான் இதுக்கு முன்னாலே அந்த ரிப்பன் பில்டிங் போன அந்த தூய்மை அதுன்றதை விட இன்னொரு விஷயத்துல நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் டெய்லி பயப்படுற ஒரு விஷயம் இந்த பவர் லைன் நீங்க என்னோட ட்விட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் டெய்லி இந்த எஸ்பெஷலி மழையெல்லாம் வர்ற டைம்ல நான் ட்விட்டர் போட தயவு செஞ்சு வெளியில போகும்போது கீழே பார்த்துட்டு போங்க சைடுல எல்லாம் பார்த்துட்டு போங்க ஏன்னா போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு கட்டாயம் மேலே விழும் இல்லையா நான் ஒரு வாட்டி நாயகி ஷூட்டிங் முடிச்சு வரும்போது அதே மாதிரி என் கண்ணு முன்னார ஒரு லைன் வந்து விழுந்துருச்சு விழுந்து அதை போட்டு ஆடிட்டே இருக்கு அப்புறம் நான் அங்க இறங்கி பின்னால வந்த காரங்க கிட்ட எல்லாம் விழுந்து கிடக்குதுன்னு சொல்லி பண்ணி கூட எனக்கு ஒருத்தர் கிட்ட இருந்து ஒரு கோபரேட்டிவான பதில் வரல ஏங்க நான் இப்படி வந்துட்டு இருக்கேன் ராமபுரம் பக்கத்துல அரசமரம் தாண்டி ஒரு இடத்துல வந்திருக்கேன் அங்க ஒரு கரண்ட் லைன் விழுந்து கிடக்குது நீங்க மெயின் ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னேன் சொல்லும் போது அவரு சொல்றாரு அது என்னோட ஏரியா இல்லைன்னு நான் சொன்ன இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ரெக்கார்ட் பண்ணி இதெல்லாம் எனக்கு தெரியாது எந்த ஏரியாவும் உங்கள் ஒன்று விட பெரிய ஆளாக இருக்கும் இல்லைன்னா உங்களோட சேம் அந்த ஃப்ரெண்ட் அந்த இதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஏரியாவில் இப்படி நடந்திருக்கு நீங்கள் ஆஃப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி நடக்கலை அங்கே இருந்துக்கிட்டு இன்னொரு ஆஃபீஸர் எனக்கு தெரியும் பவர் அவர் இதில் இருக்கிற ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து வேற வேலை வேற விட்டுட்டு வேற ஊருக்கு போயிருக்காரு அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து ஒரு வித்தின் ஃபைவ் டென் மினிட்ஸில் பவர் ஆஃப் பண்ணாங்க அதாவது எது நடந்தாலும் நம்ம காப்பாத்திடலாம் கீழே விழுந்தாலோ நான் பாம்பு கடிச்சாலோ இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலோ எது வந்தாலும் கரெக்ட் டைமுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சிபிஆர் கொடுத்தா காப்பாத்திடலாம் இந்த உலகத்தில் உங்களால் காப்பாற்றவே முடியாத ஒரு விஷயம் பவர் லைன் ஆக்சிடென்ட் தான் அதனால அது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு டிபார்ட்மெண்ட் பார்த்தாச்சுன்னா அங்கே இது தொங்கும் இங்க இதை தொங்கும் அந்த லைன்ஸ் வந்து ஓப்பனா இருக்கும் இந்த குடல் மாலை எல்லாம் வெளியில இருக்கிற மாதிரி லைன்ஸ் எல்லாம் வெளியில கிடக்கும் ஏன் இன்னும் எத்தனை உயிர் போனாதான் இவங்க இது பண்ணுவாங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு காசு இல்லையா அங்க வேலைக்காரங்க இல்லையா வேலை செய்யறவங்க இல்லையா ஸ்டாஃப் இருக்காங்கல்ல அவங்களுக்கு எல்லாம் வேற என்ன வேலை அது வேற அந்த அந்யன் படம் பார்த்ததுல இருந்து ஒவ்வொரு டைமும் பெரிய மழை வரும்போது பயமா இருக்கும் எத்தனை பேர் இதாக போகிறாங்க என்னன்னு தெரியலை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு அந்த நியூஸ் பார்க்கும்போது நம் நமக்காக நம்ம என்ன சொல்றது நம்ம அசிங்கத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம நம்ம வீடை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அந்த பொண்ணோட உயிரை எடுத்துருக்கு பாருங்க அதுவும் நம்மளோட கேர்லெஸ்னஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அந்த டிபார்ட்மெண்ட்டினோட என்ன தான் அவங்க காரணங்கள் சொன்னாலும் சரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து செய்ய வேண்டிய விஷயங்கள் கரெக்ட் டைமுக்கு செஞ்சுருந்தா எலெக்ஷன் வரும்போது மட்டும் அதை செய்யறேன் சொல்றாங்கல்ல இன்னும் எத்தனை போனதுக்கு அப்புறம் இவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டை சரி பண்ணுவாங்களாமா அன்னைக்கு ஒரு மீடியாவில் பார்த்தேன் அவங்க வந்து நாங்க பாக்குறதுக்கு போகும்போது நடந்து போறதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு அது மீடியாவில் பார்க்கும் போதே பயமா இருக்கு அப்ப நம்ம நடந்து போனோம் எப்படி இருக்கும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாவம் அந்த ஃபேமிலி அவங்களுக்கு என்ன சொல்றது இனிமேல இனிமேல் என்ன சொல்றது என்ன அந்த நியூஸ் கேட்டதுல இருந்து டெய்லி ஒவ்வொன்னு கேட்டுட்டு தான் இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு எதுவுமே செய்ய முடியாத ஒரு ஒரு இதுல நான் நிக்கிறேன் எனக்கெல்லாம் வந்து திடீர்னு ஒரு இடத்துல பவர் ஆயிடுச்சுன்னு நியூஸ் வந்தா அந்த என்ன சொல்றது மேஜிக் மாதிரி அந்த இடம் ஆஃப் ஆகட்டும் அப்படின்னு சொன்னா நான் ஆஃப் பண்ணிருப்பேன் அந்த மாதிரி ஒரு இது எனக்கு இருந்திருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அது சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் வருத்தமும் கோபமும் நஜமா ஒரு மாதிரியா இருக்கு எனவே ஏதோ அதை நடக்கும்போது ஊரில் இல்லை சரி அந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனே வந்து பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு இது வேற எந்த நோக்கத்துலையும் நான் வரல ஒரு மனிதாபிமான அடிப்படையில் வந்தேன் அந்த அப்பாவையும் அந்த குழந்தைங்களையும் பார்க்கும்போது பாவம் அந்த பொண்ணு என்னென்ன ஆசைகள் மனசில் வச்சுட்டு இருந்திருக்கும் அது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் போயிடுச்சு பாருங்கள் கஷ்டமாரு சொல்லு அது அவங்க அவங்க இஷ்டம் இப்போ எனக்கு என்ன பத்தி மட்டும் தான் பேச முடியும் எனக்கு உங்கள பத்தி பேச முடியும் நான் உங்களை கேட்கல மாமா நேத்து அந்த தெருவுல ஒரு பிரச்சனை நடந்ததே உங்க பேரு குமார்னு வச்சேன் என்ன குமார் அங்க வரல ஏன்னா அது உங்க இஷ்டம் குமார் வரல ஆனா அம்பிகா போகும் எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு கண்டிப்பா போகும் ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயங்க அது அதனால மேபி சின்ன வயசுல இருந்தே எனக்கு அந்த ஒரு ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ஏதாவது ஒரு சேடான ஒரு விஷயம் நடந்தாலும் ஏதாவது அவங்க வேற எதுவும் கேட்கல அவங்க எதுவும் கேக்குறதில்ல அய்யோ நம்மளை பார்த்து ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு ஆள் வர்றாங்களே அந்த ஒரு இது என்னால கொடுக்க முடியும்னா நான் கண்டிப்பா போவேன் கண்டிப்பா போவேன் அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்னால அங்க போயிட்டா சரி சரி நல்லா இது ஒன்னும் ஆகாது எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையில பாவம் எனக்கு அந்த ரவிய பார்க்கும்போது பாவமா இருந்தது எனக்கு அப்படி என்னால போக முடியும்னா கண்டிப்பா நான் போவேங்க அது மத்தவங்க ஏன் போய் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது அப்படின்னு எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு பெருசா உங்களுக்கு போஸ்டர் ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு உங்க டிக்கெட்டு இது பண்றதுக்கும் உங்களுக்கு படம் ஹிட் ஆகுறதுக்கு எல்லாம் உங்களுக்கு இவங்க தேவை இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நீங்க வரமாட்டீங்க வீட்டுக்குள்ளதான் இருப்பீங்க ஏசி தான் இருப்பீங்க அதெல்லாம் நல்லா இல்ல ஏன்னா இவங்களும் ஒரு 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 பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் இவங்களுக்கு பின்னால எல்லாம் நாங்க போய் இவங்க மேல எல்லாம் உயிரை வச்சு இவங்களுக்காக காசு செலவு பண்ணி இவங்க மேல காசு பாசம் காட்டி என்ன நடந்துச்சு ஒண்ணு வந்து பாக்க முடியலையா நாங்க அந்த படம் பாக்கல அப்படின்னு முடிவு பண்ணா அவ்வளவுதான் இவங்களும் வீட்டுல உட்கார வேண்டியதுதான் எல்லாரும்

மனிதர்களும் நம்ம மக்களும் வெறும் டிக்கெட்டு கிடையாது கவுண்டர்ல போய் எடுக்கிற டிக்கெட்டும் காசும் கிடையாது அவங்களும் மனிதர்கள் தான் உங்கள மாதிரி உங்களுக்கு அடிப்பட்ட எப்படி வலிக்குமோ அதே வழி அவங்களுக்கு இருக்கு அவங்க வழி நீங்களும் கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கோங்க மனிதர் நம்ம மக்களை வந்து வெறும் டிக்கெட் கவுண்டர் நம்பர்ஸா பாக்காதீங்க அது ஒண்ணுதான் சொல்லுவேன் கொஞ்சம் வருத்தம் இருக்கு எல்லார் மேலையும் பட் நம்ம சொல்லதான் முடியும் நான் ஃபீல் பண்ணலாம் ஏன் அப்படி செய்யலன்னு ஆனா அவங்க மனசுக்குள்ள ஏறி பண்ணுங்கன்னு சொல்ல முடியாதுல சோ அது அவங்க இத பொறுத்து எப்போ மேடம் அரசியலுக்கு எந்த கட்சியில போ போறீங்க ஏன்னா நீங்க உங்க இதுல இருந்தே தெரியுது அரசியல்னு அப்படியா சரி நீங்க சொன்னது அந்த வாக்கு அப்படியே கோல்டா மாறிடுச்சு ஆஹ் அப்படி கேக்குறீங்களா சரி சீக்கிரமா வந்துட்டா போச்சு வந்துடுறேன் ஏன்னா அரசியல் இப்ப இப்ப நான் இவங்கள பாக்க வந்தது அரசியல் ரீதியா வரல அந்த குழந்தைங்க அவன் ரவி எல்லாம் பார்க்கும்போது வந்து பார்க்கணும்னு தோணிச்சு அந்த ரவி என்னோட சுரேஷ என்னோட கரசி தம்பி அவனா இருந்தா அப்படின்னு நம்ம ஃபீல் ஆயிடுச்சு நான் வந்தேன் பட் நாம ஏதாவது செய்யறதுக்கு வந்து அரசியல் இது தான் அது ஒர்க் அவுட் ஆகும்னா அப்படியே இருந்துட்டு போறேன் அவ்வளவுதானே எதுவா இருந்தா பண்ணிட்டா போச்சு ஆனா யாரும் கம்ப்ளைண்ட் சொல்ற மாதிரி உள்ள ஒரு அரசியல்வாதியா நான் இருக்க மாட்டேன் அது மட்டும் உண்மை subscribe to one india and never miss an update